கும்பகோணத்தில் சோழ மண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு மற்றும் மாஸ் கல்வி நிறுவனத்தில் இணைந்து தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு மற்றும் ஆற்காடு அரிசி திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவை சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தார். கும்பகோணத்தில் சோழ மண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு மற்றும் மாஸ் கல்வி நிறுவனங்கள் இணைந்து தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு மற்றும் ஆற்காடு அரிசி திருவிழா வழிகாட்டுதலுடன் நடத்தும் இயற்கை வேளாண் திருவிழா மாஸ் கல்லூரியில் கல்லூரி தாளாளர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த இயற்கை வேளாண் திருவிழா 2024இல் இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் திருவுருவ சிலை வைக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் இளவட்டங்களை கவரும் வகையில் இளவட்ட கல் தூக்குதல், ஜல்லிக்கட்டு காளைகள் ஆகியவை கொண்டு வரப்பட்டிருந்தன. இந்த திருவிழாவில் பாரம்பரிய நெல் ரகங்கள், அரிசி ரகங்கள், நாட்டு காய்கறி, கீரை ரகங்கள் பல காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தது. மேலும் இளம் தலைமுறையினருக்கு மறந்து போன நம் பாரம்பரிய விளையாட்டுகளுக்கான பம்பரம், ஆடுபுலி ஆட்டம், வீர விளையாட்டு ஆகியவை அறிமுகம் செய்து வைக்கப்பட்டு அதற்கு பயிற்சியும் அளிக்கப்பட்டது. இந்த கண்காட்சியானது இளைஞர்கள் மத்தியில் இயற்கை உணவுகள் குறித்தும் அவற்றின் இன்றியமையாத நற்பலன் குறித்தும் எடுத்துரைக்கும் நிகழ்வாக இந்த திருவிழா அமைந்திருக்கிறது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு விவசாய விற்பனை கண்காட்சி ரிப்பனை வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து விற்பனை ஸ்டால்களை பார்வையிட்டார். தொடர்ந்து நம்மாழ்வார் சிலைக்கு மற்றும் நெல் ஜெயராமன் திருவள்ளுவர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் சோழமண்டல மகளிர் அணி செயலாளர் காயத்ரி, இயற்கை உழவர் கூட்டமைப்பு தலைவர் ராஜேந்திரன், துணைத் தலைவர் மயில் வாகனன், பொருளாளர் குமார், பொதுச் செயலாளர் பசுமை எட்வின், கால்நடை மருத்துவர்கள் ஆனந்தன், ஆனந்தி, மக்கள் தொடர்பு இளங்கோவன், மாஸ் கல்லூரி துணை முதல்வர் சரவணன் மற்றும் விவசாயிகள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் பேசுகையில், இயற்கை விவசாயம் தொடர்பாக நம்மாழ்வார் ஐயா மற்றும் நெல் ஜெயராமன் ஆகியோர் பல முன்னெடுப்புகளை செய்துள்ளனர். அது மட்டுமின்றி பாரம்பரிய நெல் வகைகளை மீட்டெடுப்பதற்காக பல அமைப்புகள் பல நிகழ்வுகளை நடத்தி வருகிறார்கள். சமீப காலமாக பலர் இயற்கை உணவு வகைகளுக்கு மாறி வருவதை நாம் பார்த்து வருகிறோம். இயற்கை வேளாண் பொருட்களின் நன்மைகள் குறித்து இன்றைய இள தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் விதத்தில் இந்த இயற்கை வேளாண் திருவிழா 2024 அமைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.